தாய்லாந்து என்பது தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்த நாடு. செழுமையான கலாச்சாரம், அழகான கோவில்கள் மற்றும் இயற்கை தலங்களுக்காக புகழ் பெற்றது. இது எந்த காலத்திலும் காலனியாக்கப்படாத நாடாக இருந்தது. ஆயுத்தயா மற்றும் சுகோத்தாய் போன்ற பேரரசுகளால் உருவாக்கப்பட்ட தனித்துவமான வரலாற்றையும் கொண்டது. தலைநகரான பாங்காங் சந்தைகள், தெரு உணவுகள் மற்றும் அழகான அரண்மனைகளுக்காக பரபரப்பான நகரமாகவும் இருக்கிறது. தாய்லாந்தின் புவியியல் அதிகப்படியான கடற்கரைகள், மலைகள் மற்றும் அடர்ந்த காடுகளையும் கொண்டிருக்கிறது. புத்த மத மரபுகள், சோங்க்ரான் போன்ற வண்ணமயமான விழாக்கள், தாம்யம் சூப் போன்ற சுவையான உணவுகளுக்காக பிரபலமாகவும் இருக்கிறது. இது உலகின் முக்கிய சுற்றுலா தலமாகும். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பயணிகளையும் ஈர்த்து வருகிறது. பழமையான மரபுகளும் நவீன வாழ்க்கையும் இணைந்த தாய்லாந்து உலகெங்கும் மக்களை கவர்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.